வணக்கம் வணக்கம். வாழ்க நலம் யூடியூப் சேனல், உங்கள் ஃபோட்டோ காந்தி. தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செய்திகள். கோடை வெயிலை முன்னிட்டு தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் ஆசையுடன் மூன்றாம் தலைமுறை முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் டி நகர் பகுதி கழகம் சார்பில் கோடைகால தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவை முன்னிட்டு டி நகர் பகுதி நூற்றி நாற்பத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர்கள் சிஐடி நகர் ஆர் சீனிவாசன் தலைமையில் டி நகர் பகுதி கழக செயலாளர் E M Venkat, R S Velumani முன்னிலையில் தென்சென்னை வடக்கு மே- மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான ஆன்மீக செம்மல் அஹ், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் புன்னகை மன்னன் மண்ணின் மைந்தன் டி நகர் பி சத்யா B.Com ex M L A அவர்கள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், ரோஸ் மில்க், நீர்மோர் ஆகியவை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் கே பிரசன்னகுமார், வட்டக்கழக செயலாளர் சுப்பு என்கிற ஜி சுப்பிரமணி மற்றும் மாவட்ட பகுதி வட்ட பிற அணி மகளிர் அணி திரளமாக கலந்து கொண்டனர். வாழ்க நலம் யூடியூப் சேனல், உங்கள் ஃபோட்டோ காந்தி. வணக்கம்.